இனியும் பொறுக்க முடியாது. ஸ்டார் பிளேயர் கலாச்சாரம் எதற்கு? BCCI அதிருப்தி, கம்பீர் முடிவு. இங்கிலாந்துக்கு எதிரான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் இந்திய அணியின் வேகப்பந்து வீச்சாளர் ஜஸ்பிரித் பும்ரா 3 போட்டிகளில் மட்டுமே விளையாடியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. வீரர்களின் பணிச்சுமை மேலாண்மை கையாளப்படும் விதம் குறித்து இந்திய cricket கட்டுப்பாட்டு வாரியம் அதிருப்தியில் உள்ளதாகவும், இதன் காரணமாக விளையாட்டு அறிவியல் துறை மீது கேள்விகள் எழுந்துள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்திய அணியின் நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளரான ஜஸ்பிரித் பும்ரா இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் 2 போட்டிகளில் ஓய்வெடுக்க வைக்கப்பட்டார். இது அவரது பணிச்சுமையை நிர்வகிக்கும் திட்டத்தின் ஒரு பகுதி என்று கூறப்பட்டது. இந்த தொடரின் முக்கியமான கட்டத்தில் கூட பும்ரா விளையாடாதது BCCI உயர் அதிகாரிகளிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. பெங்களூருவில் உள்ள தேசிய cricket அகாடமியின் விளையாட்டு அறிவியல் துறையின் செயல்பாடுகள் குறித்தும் BCCI கேள்வி எழுப்பியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்திய அணியின் புதிய தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் மற்றும் தலைமை தேர்வாளர் அஜித் அகர்கர் ஆகியோர் வீரர்கள் தங்களுக்கு விருப்பமான போட்டிகளை மட்டும் தேர்ந்தெடுத்து விளையாடும் கலாச்சாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க முடிவு செய்துள்ளனர். இது தொடர்பாக BCCIயின் மத்திய ஒப்பந்தத்தில் உள்ள வீரர்களுக்கு விரைவில் கடுமையான உத்தரவுகள் பிறப்பிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுகுறித்து BCCIயின் மூத்த அதிகாரி ஒருவர் கூறுகையில், வீரர்கள் தாங்களாகவே போட்டிகளை தேர்ந்தெடுத்து விளையாடும் கலாச்சாரம் எதிர்காலத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது என்ற செய்தி அனுப்பப்படும். அதே சமயம் வேகப்பந்து வீச்சாளர்களின் பணிச்சுமை மேலாண்மை கைவிடப்படாது. ஆனால் முக்கியமான போட்டிகளில் இருந்து விலகுவதை ஏற்க முடியாது என்றார். அதே சமயம் பும்ராவுக்கு முதுகில் காயம் ஏற்பட்டு மீண்டு வந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தொடர் முழுவதும் முகமது சிராஜ் வெளிப்படுத்திய அயராத உழைப்பு, பணிச்சுமை மேலாண்மை குறித்த விவாதங்களை வேறு ஒரு கோணத்தில் பார்க்க வைத்துள்ளது. சிராஜால் 5 போட்டிகளிலும் முழு உத்வேகத்துடன் பந்து வீச முடியும் போது மற்ற வீரர்களுக்கு மட்டும் ஏன் இந்த விதிவிலக்கு என்ற கேள்வி எழுந்துள்ளது. மொத்தத்தில் இந்திய cricket இல் ஸ்டார் கல்ச்சர் எனப்படும் நட்சத்திர வீரர்களின் ஆதிக்கத்தை குறைத்து அணி தேர்வில் ஒரு புதிய கடுமையான அணுகுமுறையை கம்பீர் மற்றும் அகர்கர் கூட்டணி கொண்டு வர தயாராகிவிட்டது தெளிவாகிறது. இனிவரும் காலங்களில் தேசத்திற்காக விளையாடுவதற்கே வீரர்கள் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்பதே BCCIயின் முக்கிய நோக்கமாக உள்ளது.